வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ராம்குமார், Chennai Talkiesல இருந்து. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வடபழனி சாலிகிராமத்தில் வந்து ஆக்சுவலி இது வந்து சினிமா ஏரியா. இந்த சினிமா ஏரியாவில் நான் ரோட்டில் கிராஸ் பண்ணும்போது இந்த உழைப்பாளி உணவகத்தை நான் பார்த்தேன். இந்த உழைப்பாளி உணவகத்தில் நீங்களே பாருங்க, இப்போ சென்னையில் ஒரு மீல்ஸ் வந்து என்ன ரேட்டில் விற்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு மீல்ஸ் வந்து எவ்வளோன்னு நீங்களே பாருங்க. அளவில்லா சாப்பாடு, அதாவது Unlimited வந்து 30 ருபீஸ். எகெயின் லிமிடெட் சாப்பாடு வந்து 10 ரூபா. அங்க பாருங்க, லிமிடெட் சாப்பாடு 10 ரூபா போட்டிருக்கு. அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நார்மலான ஒரு மீல்ஸோட சாப்பாடே வந்து 35 ருபீஸ். அதாவது இப்போ இருக்கிறத விட 5 ரூபாய் அதிகம். ஆனா இப்போ வந்து ஒரு மீல்ஸ் வந்து Unlimited 30 ருபீஸ்ல கொடுக்குறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நம்ம உள்ள போய் பார்ப்போம். நம்ம உள்ள சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். இங்க வந்து அவங்ககிட்டயே வந்து அந்த சாப்பாடோட சுவை எப்படி இருக்கு, எங்க மற்ற என்னென்ன வைக்கிறாங்க, கூட்டு பொரியல் மற்ற எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்டயே வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
என் பேர் ருக்மணி பாபு,
ருக்மணி பாபு, எங்கிருந்து வரீங்க?
சாலிகிராமம் தான்.
சாலிகிராமம். Okay fine. உங்களுக்கு இந்த இடம் எப்படி தெரிய வந்தது?
நண்பர்கள் சொல்லி தான்.
நண்பர்கள் சொல்லி. சரி, இங்க வந்து எத்தனை வருஷமா சாப்பிட, எவ்வளவு நாளா வந்து சாப்பிட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் இது ஓப்பன் பண்ணி ஒரு 2 மந்த்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். நான் ஒரு 10 டேஸாக சாப்பிட்டுட்ருக்கேன்.
10 டேஸா சாப்பிட்டு இருக்கீங்க.
டைம் ஃப்ரீயாக இருக்க டைம் நான் வந்து இங்கே வந்துடுவேன்.
Okay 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 fine. அப்போ ரேட்லாம் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு.
ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதெல்லாம் அரசாங்கம் பண்ணுறது வேலை, இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. தனி ஒரு மனிதனாக பண்ணுறாரு. முதல்ல அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணணும். முறையாக அது வந்து அம்மா உணவு இருந்தது இத்தனை நாள். சினிமாக்காரங்க என்ன மாதிரி சினிமாக்காரங்களுக்கு அம்மா உணவு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு பீட் பண்ணுற மாதிரி இது 30 ரூபாய்க்கு ரொம்ப மிடில் கிளாஸ் காரெல்லாம் வச்சுட்டு வந்து வெளியே நின்று சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரீசனபிளான ரேட்டாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. இந்த தாய்மார்கள் வந்து பரிமாறுறது வந்து ஒரு வீட்டில் இருந்து நம்ம அக்கா சகோதரிகளை எப்படி பரிமாறுவாங்களோ அந்த மாதிரி பரிமாறுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. மெயினாக இந்த 30 ருபீஸ்க்கு வந்து மன நிறைவோடு சாப்பிட்டுட்டு போகிறோம்.
சார், முத முதல்ல என் ஃப்ரெண்டு தான் வந்து என்னை கூப்பிட்டு வந்தார் இங்கே. முத முதல்ல என் ஃப்ரெண்டு தான் வந்து கூப்பிட்டு வந்தார். இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு வந்துட்டு, நீ 60 ரூபா சாப்பாடு வெளியில் இங்கே வாங்க, நம்ம ஹோட்டலுக்கு போகலாம், இங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு. எனக்கே வந்து உண்மையில பார்த்தோன்னா ஆச்சரியமாகிடுச்சு. இப்படி ஒரு சாப்பாடு அதுவும் ஏசி போட்டு இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்குது. உண்மையிலே இந்த மாதிரி உழைப்பாளிங்க, இந்த மாதிரி தொழிலாளிங்கெல்லாம் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஃபுட்டும் அதே போல் நல்லா இருக்குது. சாப்பாடு, சாம்பார், ரசம், காரக்குழம்பு, இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்குது.
கூட்டுல என்னென்ன வைக்கிறாங்க?
கூட்டில் வந்து கோஸு, ஒரே ஒரு கூட்டு தான் வைக்கிறாங்க, அது பரவாயில்ல, நல்லா இருக்குது. அதே போல் காலிஃப்ளவர் பக்கோடா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரக்குழம்பு, சாம்பார், ரசம், மோர் எல்லாமே நல்லா இருக்குது. எனக்கு உண்மையிலே இன்றைக்கி நான் எங்கடா போய் சாப்பிட்ணும், பேலன்ஸ் நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என் ஃப்ரெண்டு 30 ரூபாய்க்கு அள்ளி கொடுப்பாங்க, அப்படி சாப்பிட முடியாது கொண்டாலும் அப்படின்னா அப்படியே ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. என்னடா 30 ரூபாய்க்கு நான் இங்கே வந்து பார்த்தா நாமளும் சிட்டிக்குள்ளே தான் இருக்கிறோம், இந்த மாதிரி இடமே நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே வந்தேன். ஃப்ரெண்டு தான் வந்து அழைச்சிட்டு வந்தாப்புல. ஃப்ரெண்டு உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. நான் வரும் உடன்ட்டு வந்துட்டாப்புல.
உழைப்பாளி உணவகம் உண்மையான உன்னதமான உணவகம். நான் கடலூரிலிருந்து வருகிறேன். இங்கே ஒரு அலுவலகத்தில் பணிந்து வருகிறேன். இந்த உணவகம் செயல்படுவதால் நான் தினந்தோறும் இங்கே வந்து உணவுகிறேன். எனக்கு வயிறு திருப்தியாகவும் இருக்கிறது. வீட்டில் சாப்பிட்ற ஒரு அனுபவம் கிடைக்கிறது. இந்த உழைப்பாளி உணவகம் உண்மையான உணவகம், உழைப்பாளியின் உண்மையான உணவகம். என்னுடைய தாழ்மையான கருத்து. அனைவரும் இதை வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த கடை, இந்த ஷாப் ஆரம்பிச்சு ரெண்டே ரெண்டு மாசம் தான் ஆகுது. இந்த 2 மாசத்துலயே ஒரு டைரக்டர் லெவலுக்கு, அதாவது ஹை லெவல்ல இருந்து லோ லெவல் வரைக்கும் அத்தனை பேத்துக்கும் வந்து ஃபெமிலியர் ஆயிடுச்சு இந்த ஷாப்பு.
நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
30 ரூபாய்க்கு ஒர்த்தபுளாகவும் இருக்குது. வேறு எங்கேயும் Unlimited கொடுக்குறாங்க.
ஓகே, டேஸ்ட் எல்லாம் எப்படி? மத்த என்னென்ன பொருள்லாம் கொடுக்குறாங்க?
காலிஃப்ளவர் கூட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர் எல்லாமே இருக்குது. எல்லாம் ஒர்த்தபுளாக இருக்குது, சாப்பிட்லாம்.
ஓகே, எவ்வளவு நாளா வந்துட்டு இருக்கீங்க இங்க?
நான் இதான் வந்து செகண்ட் டைம் வந்திருக்கேன்.
ரெண்டாவது வாட்டி.
நான் ஃபேஸ்புக் மூலியமாக பார்த்தேன். அப்புறமா வந்து பக்கத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், விருகம்பாக்கத்தில். சரி, இங்கே வந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ரெகுலராக வந்திருக்கேன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்தேன் அந்த ஹோட்டலுக்கு. ஃப்ரெண்டு சொல்லி விட்டாங்க, சரின்னு வந்தேன், சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. 30 ரூபாய்க்கு பரவாயில்ல, நல்லா குவாலிட்டி, குவான்டிட்டியும் ஜாஸ்தி, நல்லாயிருக்கு.
நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ருப்பீங்கல்ல, ஸோ அதுக்கு இதுக்கு எப்படி இருக்குண்ணா
இல்லை, கம்பேரிசன் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. அதுவும் குவான்டிட்டி, இதுவும் குவான்டிட்டி எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது.
ரேட்டு?
ரேட் ரொம்ப சீப் ரேட்டு, இதுமாரி யாரும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக கையேந்தி பவன்லேயே இப்போ 50 ரூபா 60 ரூபா சாப்பாடு. இதுமாரி ஏசி போட்டு உள்ளே உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க.
பூர்த்தி.
ரகுமூர்த்தி.
ம்.
எவ்வளவு நாளா இங்க ஒர்க் பண்றீங்க?
நாங்கள் கடை ஓப்பன்லேருந்தே ஒர்க் பண்ணுறோம்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ இந்த இடத்துல வந்து எப்படி நீங்க வந்து இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணீங்க? எப்படி உங்களுக்கு ஓனர் தெரியும்?
இப்போ ஓனர் வந்து எங்கள் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்ட்.
ஆமாம், அண்ணா ஃப்ரெண்டு. அதனால் அவர் கூட வந்து ஜாயின் பண்ணிட்டோம்.
ஸோ அண்ணா ஃப்ரெண்டுன்றதுனால ஜஸ்ட் உங்களுக்கு அவரை பத்தி நல்லா எல்லா விஷயமும் தெரியும். எனக்கு ஆக்சுவலி ஒரு விஷயம் மட்டும் புரியல. Because இங்க மற்ற இடத்துலலாம் ஒரு மீல்ஸ் வந்து மினிமம் 70 ருபீஸ் இருக்கு. ஓகேங்களா? Unlimited போயிட்டோம்னா 100 ருபீஸ்க்கு மேலே போகுது. ஸோ இங்க லிமிடெட் மீல்ஸ் வந்து 10 ரூபாய், Unlimited வந்து 30 ருபீஸ். இது எப்படி சாத்தியம்?
நான் அவரை தான் கேட்கணும் ஓனரு. நான் எப்படின்னா இப்போ சாப்பாடுலாம் லாஸ்,
லாபம் வரும்ல,
லாபம்லாம் லாஸ் தான் இது சாப்பாட்டில்.
லாஸா?
அப்போ அந்த ஸ்நாக்ஸு அந்த இதெல்லாம் போடுறோம். நான் காலையில் டிஃபன் போடுறாரு, ஈவினிங் டிஃபன் இதெல்லாம் போடுறாரு. அதனால் அவர் இதில் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறாரு.
அதாவது ஒரு மக்களுக்கு செய்யற சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க.
இப்போது உதவி இயக்குனர்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் அவ்வளோவா எல்லாம் யாரும் பெரியவங்களா இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். எல்லாமே கம்மி விலையாக இருக்கும். எங்களுக்காகவே கிட்டத்தட்ட சொல்லணும்னா எங்களுக்காகவே கட்டின மாதிரி இருக்கும். எங்களுக்கு மாதிரி ஆளுங்களுக்காகவே கட்டின மாதிரி இருக்கும். எல்லாம் ஒரு வாட்டி வந்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
வீட்டில் சாப்பிட்டா மாதிரி இருக்கும், வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா மாதிரி இருக்கும். உங்களுக்கு எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். எந்த உங்களுக்கு எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த இதுவும் வராது உங்களுக்கு.
எத்தனை விதமான சைட் டிஷ் வைக்கிறாங்க?
காலை மட்டும் இரவு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் தோசை இருக்கும், தூதுவளை தோசை இருக்கும், உளுந்தக்காளி தோசை இருக்கும். அப்புறமா வந்து முடக்கத்தான் கேழ்வரகு தோசை இருக்கும். எல்லா இதுவும் உங்களுக்கு இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பராமரிப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணுவாங்க. அவர் இதே மாதிரி இன்னொரு கிளையும் இருக்குது, 2 கிளை இருக்குது அவருக்கு உரிமையாளருக்கு. அவர் உரிமையாளர் ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறதா சொல்லிக்கிறேன் நான். அவருக்கு நன்றி.
என்னோடய பேர் வீரபாபு. நான் ஒரு சித்த மருத்துவர். நான்
உங்க நேட்டிவ் சென்னை தானே இல்ல
மதுரை பக்கத்தில் அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை?
அருப்புக்கோட்டை.
இங்க வந்து வாழ்க்கை ஆரம்பிச்சு எவ்வளவு வருடங்கள் ஆகுது?
இங்கே நான் நம்ம சென்னை அரசு சித்த மருத்துவக் கல்லூரி அரும்பாக்கத்தில் இருக்கு இல்லையா, அரசோட கல்லூரி, அங்கே தான் படித்தேன். படித்து முடிச்சுட்டு அப்படியே இங்கேயே மருத்துவமனையெல்லாம் தொடங்கியாச்சு. இங்கே தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு.
இப்போ மருத்துவராக தான் இருக்கீங்க.
ஆமாம்.
மருத்துவராக இருக்கும்போது இந்த ஒரு தாட் எப்படி வந்து ஒரு
இல்லை, இது வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து இப்போ அரசியலுக்கு வர்றார் இல்லையா? ஸோ அப்போ மக்களுக்கான ஒரு நல்ல அரசியல் அப்படின்னா மக்கள் நம்மளால் பலனடையணும். மக்களை வச்சு நம்ம பலனடையக்கூடாது. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நிறையா. ஸோ நம்ம வந்து உண்மையாகவே மக்கள் பயனடையணும், அந்த அரசியலை தான் நம்ம பண்ணணுங்கிற முடிவோட ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ மணப்பாக்கத்தில் ஒன்று போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. அங்கே மதிய சாப்பாடுலாம் நல்லா போயிட்டுருக்கு. அதே அடுத்து இப்போ ரெண்டாவது கிளை சாலை கிராமத்தில் தொடங்கியிருக்கிறோம். அடுத்து மூணாவது கிளை கூடிய விரைவில் தொடங்குவோம். இதில் அந்த ரொம்ப ஏழை மக்கள் வந்து அந்த 10 ரூபாய் சாப்பாட்டை நிம்மதியாக சாப்பிட்டு போகிறாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இளவட்டவங்கள்லாம் வந்து நல்லா அளவில்லாத சாப்பாடு 30 ரூபா நல்லா சாப்பிட்றாங்க. ஸோ அவங்கவுங்க இதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நல்ல வரவேற்பு, நல்ல கூட்டம், நல்லா போயிட்டுருக்கு. எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. நம்ம இதில் வருமானமும் நம்ம எடுக்க தான் செய்கிறோம். எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த விலை போட்டே இவ்வளோ வருமானம் வருது, அப்போ 150 ரூபா 100 ரூபாலாம் போட்டால் எவ்வளோ வருமானம் வரும்னு நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம எதை எதிர்பார்த்து நம்ம போட்டோமோ அது நல்லா இது.
இன்னொரு விஷயம் என்ன, இப்ப வேலை பார்க்குற எல்லாருமே பெண்களாவே இருக்காங்க இல்லையா? அது அப்புறம் அதை பத்தி
இல்லை, அதாவது நம்ம இப்போ இன்றைக்கி வந்து பெண்கள் சமையல் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பெண்கள் தான் திறமையானவங்களாக இருக்கிறாங்க. நம்ம அப்பா சமைக்கிறத விட அம்மா சமைச்சா இன்னும் திறமையாக இருக்கும். அதே அந்த அடிப்படையில் பெண்களுக்கு இதில் முக்கியத்துவம் நம்ம கொடுத்துருக்குறோம். அவங்களுமே வந்து நிறைய பெண்கள் வந்து வேலை கேட்டு வரும்போது அவங்க சண்டை சச்சரவுலாம் இருக்காது. அவங்க பாட்டில் சமைப்பாங்க, அவங்க வேலையை முடிப்பாங்க, அவங்க பரிமாறுவாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஆண்களுக்கு வந்து நிறைய தளங்களில் வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது. அவங்க எங்கே வேணாலும் போய் வேலை செய்யலாம். பெண்களுக்கு வந்து இந்த வேலை அவங்களுக்கு பிடிச்ச வேலை. அதுவும் வந்து இன்றைக்கி படித்த பெண்களெல்லாம் வந்து கம்ப்யூட்ரு அது இதுன்னு ஏதோ சாஃப்ட்வேர்னு வேலைக்கு போயிடுறாங்க. இவங்கெல்லாம் 7ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு வீட்டில் வேலை எதிர்பார்த்துட்டு இருந்த பெண்கள், இவங்க வேலை வெளியில் போய் பாத்திரம் கழுவுனாங்கன்னா 2000 3000 தான் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து 9000 10,000 மாதம் கொடுக்குறோம் நம்ம அவங்களுக்கு. ஸோ அதனால் பெண்கள் சரியாக வருது.
7 நாளும் இருக்கா இல்ல?
வணக்கம் நண்பர்களே, நம்ம எபிசோடில் ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து இங்கே பாருங்க, இங்கே இருக்க காலை மார்னிங் வந்து 7:30 to 11 வரைக்கும் எல்லாம் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஐட்டமும் 30 ரூபாக்குள்ளதாங்க இருக்கு. இங்கே பாருங்க, மார்னிங் ஐட்டம் வந்து மார்னிங் 7:30 to 11 o'clock வந்து இட்லி, இடியாப்பம், புட்டு, கல் தோசை, வடை, இந்த மாதிரி ஃபுல்லாக இது எல்லாமே 30 ரூபா ஐட்டம்ல மட்டும்தான் இருக்கு. தென் அடுத்தது வந்து அப்படின்னா 11 மணி டு 3:30 மணி. இந்த 3:30 மணியில வந்து நமக்கு வந்து அளவில்லா சாப்பாடு 30 ரூபா, அதாவது மதியம். ஓகேங்களா? அடுத்தது வந்து மாலை 4 to night வந்து 10 வரைக்கும் அதே இட்லி, இடியாப்பம், ஆப்பம், தோசை வகைகள், சப்பாத்தி, மூலிகை சூப் வகைகள், இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே 30 ரூபா. அதாவது எல்லா வகைகளும் 30 ரூபாக்குள்ளதான் இருக்கு. அளவு சாப்பாடு, அதாவது பார்சல் மட்டும்தான் 50 ரூபா. அதாவது இங்க இருக்க மக்களுங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப மன நிறைவான திருப்தியா சாட்டிஸ்ஃபையா இருக்கிற மாதிரி நல்ல டேஸ்டா ஃபுட்டெல்லாம் இருக்கு. இந்த உழைப்பாளி உணவகம் இல்ல லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னா SSS Pankajam தேட்டருக்கு பின்புறத்துல இருக்கு. அதாவது லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கு. நீங்க கிளிக் பண்ணிட்டு இங்க வந்து உங்களோட உணவகத்தை டேஸ்ட் பண்ணலாம். நேயர்களே, வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன், ஃபுல்லா இருக்கு, தரமா இருக்கு, ருசியா இருக்கு. 10 ரூபா தான் எடுத்துட்டு வந்தேன். அந்த 10 ரூபால நான் சாப்பிட்டு வந்துட்டேன். ஏன்னா ப்ரொடியூசர் காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ இங்க வந்து ஷூட் எடுக்க வந்தது எனக்கு கொஞ்சம் வயிறு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, வயிறு ஃபுல்லா இருக்கு. இந்த நிகழ்ச்சியில ஒரு ருசியான தரமான ஹோட்டல்ல சந்திச்சோம். அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் ராம்குமார்.